நாம் வந்து எனக்கு தெரியும் என்ன வேணும், எனக்கு எனக்கு மோட்ச லோகம் தான் வேணும், எனக்கு பாவ மன்னிப்பு தான் வேணும், எனக்கு இதுதான் வேணும், இவ்வளோதான் போதும் அப்படின்னு சொல்லும்போது நாம் கர்த்தரை விட பெரிய ஞானிகள் மாதிரி நாம் நடிக்கிறோம். கர்த்தரை விட நாம் பெரிய ஞானிகள் கிடையாது. கர்த்தர் நம்ம எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இது காரண காரியங்கள்லாம் இருக்கிறது. அதனால தான் சில காரியங்களை பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்தெல்லாம் குறிப்பாக எடுத்து சொல்கிறேன். ஏனென்று சொன்னால் அதில் பெரிய ஒரு தடை ஜனங்களுக்குள்ளே இருக்குது. ஏனென்று சொன்னால் எதையாவது நம்பிடுவாங்க, மோட்சத்துக்கு போகிறத நம்புகிறாங்க, பாவ மன்னிப்பை நம்புகிறாங்க, எல்லாத்தையும் நம்புகிறாங்க. ஆனால் பொருளாதாரத்திலையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்ன்ற நம்புறதுக்கு அவர்களுக்கு கடினமாக இருக்கிறது. ஆனால் அவர் சில காரியங்களை எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன் இன்றைக்கு. முதலாவது காரியம் என்ன? ஐஸ்வர்யவான்களாக இருப்பது என்பது நம்முடைய உரிமையாய் இருக்கிறது. எல்லாரும் சொல்லுவோம், ஐஸ்வர்யத்தை அடைவது எனக்கு கொடுக்கப்பட்ட உரிமை, என்னுடைய உரிமை, இந்த ரைட். அது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே அப்படின்னா அர்த்தம்? தரித்திரரானாரேன்னா அப்புறம் நீ ஏன் தரித்திரரா இருக்கிறேன்னு அர்த்தம். உங்கள் நிமித்தம் அவர் தான் தரித்திரர் ஆயிட்டாரே, அப்ப நீங்க ஏன் தரித்திரரா இருக்க வேண்டும்? நீங்க தரித்திரரா இருக்க கூடாது. அப்ப இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் தரித்திரத்தில் வாழக்கூடாது. எதுல வாழ பிரியப்படணும்? ஐஸ்வர்யத்தில் வாழ பிரியப்படணும். இதை வேதத்திலிருந்து இதை நம்பணும், விசுவாசிக்கணும். நமக்கு பொருளாதாரத்தில் செழிப்படைவது நம்முடைய உரிமை மட்டுமல்ல, நம்முடைய பொறுப்பும் கூட. எல்லாம் சொல்லுங்க, பொறுப்பு. எப்படி பொறுப்பு காண்பிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்துக்கு போங்க, அடுத்த சாப்டர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். பாருங்க, பவுல் அப்போஸ்தலன் போதிக்கிறாரு. எதை பற்றி போதிக்கிறார்? விவசாயியா அவரு? விவசாயி. நீங்கள் படித்து பாருங்க, இந்த முந்தின சாப்டர்லாம் படித்து பாருங்க, இந்த இதுக்கு முன்னால் உள்ள வசனங்கள்லாம் படித்து பாருங்க. பொருளாதாரத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறார். பொருளாதாரம், குறிப்பாக பணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறார். சிம்பிளாக சொல்லிடுறேன், பொருளாதாரம்னா யாரும் என்னமோ நினச்சி போகிறாங்க. அது சாக்லேட் கேக் மாதிரி ஏதோ போல இருக்குதுன்னு பொருளாதாரம்னு சொல்கிறாரு. ஒன்றும் இல்லை, பணம், அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கார். நீங்கள் வாசித்து பாருங்க அதை. அப்புறம் சொல்கிறாரு, அதை பற்றி சொல்லிக்கும்போது சொல்கிறாரு, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அப்போ என்ன அர்த்தம்? கொடுக்கறத பற்றி பேசுகிறாரு. அந்த சாப்டர் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கொடுக்கறத பற்றி பேசுகிறாரு. சிறுக விதைக்கிறதுனா கொஞ்சமாக கொடுக்கறது, பெருக விதைக்கிறதுனா கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறது. அப்போ கொடுக்கும்போது அது விதைக்கிறது மாதிரி இருக்கிறது. கொஞ்சமாக கொடுத்தா கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி அறுக்க போகிறோம், அதிகமாக கொடுத்தா கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த அறுவடை இருக்குது. கொடுக்கறது என்பது விதையை போல, பணம் ஒரு விதையை போல தான். அதை எவ்வளோ கொடுக்குறோமோ அதுக்கு ப்ரொப்போர்ஷனட்டாக தான் அதனுடைய அறுவடை இருக்கும்ன்ற ரீதியில் அவர் பேசுகிறார். அப்போ அவர் எதை நம்புறார் பாருங்க.
இதை விதைக்கலாம், இதை அறுக்கலான்னு நம்புறாரு. சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான்னு நம்புறாரு. ஏன் இதெல்லாம் சொல்றாரு? நாம் இதை புரிஞ்சுக்கிட்டு பெருக விதைத்து பெருக அறுக்க வேணும்ன்ற அவர் விரும்புகிறார். இதெல்லாம் பவுல் அப்போஸ்தலன் நம்புறாரு. இதெல்லாம் ஏதோ இந்த சபை போதனையோ இல்லை அந்த சபை அந்த பிரசங்கியார் இந்த பிரசங்கியார் போதனை கிடையாது. இது வேத வசனத்தின் போதனைங்க. அவர் சொல்லித்தர்றாரு. ஏன் இதெல்லாம் பேசுறாரு? நாம் தெரிந்து கொள்ளும்படியாக. அவர் என்ன சொல்றாரு? நல்லா கொடு, ஏன்னா நல்லா கொடுத்தீங்கன்னா உனக்கு நல்லா கொடுக்கப்படும். இது இயேசு சொன்னது தான். கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி கொலுக்கி சரிந்து விழும்படி மனிதர்கள் உங்கள் மடியில கொண்டு வந்து போடுவோம். அதைத்தான் இவர் இப்படி வார்த்தையில் அதே வசனம் தான் இது, இது கொஞ்சம் வித்தியாசமாக சொல்றாரு, அவ்வளோதான். சிறுக வைத்தால் சிறுக கிடைக்கும், பெருக வைத்தால் பெருக கிடைக்கும். பவுல் அப்போஸ்தலனுடைய போதனை இது. இது ஒன்றும் மாடர்ன் டே ப்ரீச்சிங் கிடையாது. இது யாரும் வந்து மாத்திரல, ஒன்றும் பண்ணல, அவரே போதிக்கிறார். அப்போ ஏன் பெருக விதைக்கணும், ஏன் பெருக அறுக்கணுன்றார்? ஏன் ரொம்ப அதி அதிகமாக பெற்றுக்கொள்ளுகிற விதத்தில் கொடுக்கணுன்றார்? சிலருக்கு அதெல்லாம் அவருக்கு பிடிக்கிறது இல்லை பாருங்க. ஏன் நான் பெருக வச்சு பெருக அறுத்து நான் என்ன பண்ண போறேனாக்கும், ஏன் இந்த பேராசையெல்லாம் அப்படிங்கிறாங்க. ஏன் அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க. அடுத்த வசனத்தை வாசிப்போம். அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். இப்போ எட்டாம் வசனம் கவனிங்க. மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணம் உள்ளவர்களாயும் சகலவித நற்கிரியிலும் பெருகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய. எல்லாம் சொல்லுங்க, நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியிலும் பெருகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். இது ஆம்பிளிஃபைட் பைபிளில் வாசிக்கிறேன். ஆம்பிளிஃபைட் பைபிள்ன்றது ஆங்கிலத்தில் ஒரு விரிவாக்க மொழிபெயர்ப்பு. இதில் வந்து சில காரியங்கள் ரொம்ப நல்லா வெளியே வருது. இதை வாசித்து தமிழில் சொல்கிறேன் பாருங்கள். ஒன்பதாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். இதே வசனம் சாதாரண ஆங்கில மொழிபெயர்ப்பு சொல்கிறத விட இது ரொம்ப நல்லா சொல்லியிருக்கு. எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். And God is able to make all grace, every favor and earthly blessing come to you in abundance. ஒரு தடவை வாசிக்கிறேன். So that you may always and under all circumstances and whatever the need be self-sufficient, possessing enough to require no aid or support and furnished in abundance for every good work and charitable donation. நிறைய இருக்குது விஷயம் அதில். இந்த இதை தான் இவர் என்ன பண்ணுறார், இன்னும் கொஞ்சம் விரிவாக்கி சார். விரிவாக்கினா தான் இஷ்டத்துக்கு விரிவாக்கலை, ஆதாரத்தோடு விரிவாக்குறார். அதுதான் இங்கே ஆம்பிளிஃபைட் பைபிளில் சும்மா இதுன்னு சொல்லிடக்கூடாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வார்த்தைகள் உபயோகப்படுத்துகிறாங்க. ஏன்னா சரியாக மீனிங் வரல, சாதாரண மொழிபெயர்ப்புல சரியாக அது ஃபுல்லாக வெளிக்கொண்டு வரப்படவில்லை அப்படிங்கிறதுனால தான் இதை ஆம்பிளிஃபைட் பைபிள்னு கொண்டு வந்திருக்காங்க. இது ஆதாரத்தோடு தான் மொழிபெயர்க்கிறாங்க. இவங்க ஒன்று சும்மா ஒன்று தங்களுக்கு பிடிச்ச வார்த்தைகளை உபயோகப்படுத்துறது இல்லை, ஆதாரப்பூர்வமாக சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாரு, God is able to make all grace, தேவன் எல்லா கிருபையும் பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார்னு சொல்லியிருக்கு இல்லையா? God is able to make all grace come to you in abundance சொல்லப்பட்டிருக்கு. பிராக்கெட்ல ஆல் கிரேஸ் பக்கத்தில் பிராக்கெட்ல எப்படி போட்டிருக்குது? Every favor and earthly blessing come to you in abundance. All grace come to you in abundance தேவன் எல்லா கிருபையும் உங்களிடத்தில் பெருக செய்வார் என்று சொல்றத இப்படி சொல்லியிருக்காரு. எல்லா கிருபையும் சொல்லிட்டு பிராக்கெட்ல என்ன போட்டிருக்காங்க? எல்லா தயவையும் எல்லா உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களையும் உங்களிடத்திலே அபரிதமாக பெருக பண்ணுகிறார். ஹலோ, இருக்கீங்களா? Every favour and earthly blessing எல்லாம் சொல்லுங்க. Earthly blessing. Earthly பிளெஸிங்னா பூலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள். இந்த பூலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்களை தான் நிறைய பேர் அப்ஜெக்ட் பண்றாங்க. என்னன்னு, இவர் பூலோகத்துக்குரிய ஆசீர்வாதம் வேணும்னு மொழிபெயர்க்கிறார். இவர் இங்கே சபைக்கு வர்றவர் இல்லை, இவர் எங்காள் இல்லை, இவர் மொழிபெயர்த்திருக்கிறார். அப்படி நல்லா படித்தவர், நல்லா இது பண்ணுறவங்க. இவங்க ஒரு ஆள் இல்லை, பல பேர் சேர்ந்து இது எப்படி மொழிபெயர்க்கணும்னு சொல்லி மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அந்த வசனத்தை ஏர்த்லி பிளெஸ்ஸிங் என்று சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அதுக்கிட்ட இங்கே ஒரு மார்க் போட்டிருக்குது. எதன் அடிப்படையில் ஏர்த்லி பிளெஸ்ஸிங்னு சொல்கிறோன்றதுக்கு ஒரு ஆதாரம் போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இது நிறைய பேருக்கு பிடிக்காதுன்னு. அதனால் பக்கத்தில் ஒரு சின்ன மார்க் போட்டு கீழே ஒரு நோட் போட்டிருக்கிறாங்க. என்ன போட்டிருக்காங்க? Joseph Thayer Greek English lexicon. Thayer லெக்சிகான்னா இப்போ தியாலஜி படிக்கிறவர் மத்தியில் ரொம்ப பிர பிரபலமான ஒரு லெக்சிகான். இந்த அர்த்தங்களை விவரித்து சொல்லுகிற, மூல பாஷையிலேருந்து விவரித்து சொல்லுகிற லெக்சிகான். இங்கே யாருக்கும் கிரீக் தெரியாது, அதெல்லாம் போக வேண்டியதில்லை நம்ம. ஆனால் இவங்க சொல்கிறாங்க அதை பார்த்து தான் சொல்கிறோன்னு. அந்த கிரீக் லெக்சிகானை பார்த்தா, கிரீக் இங்கிலீஷ் லெக்சிகானை பார்த்தா அதில் இந்த அர்த்தம் வெளிக்கொண்டு வரப்படுகிறது. ஆல் கிரேஸ் அபவுண்ட் டுவர்ட்ஸ் யூன்னு சொல்கிறத சாதாரண ஆங்கில மொழிபெயர்ப்பில் அல்லது தமிழ் மொழிபெயர்ப்பில் உங்களிடத்தில் எல்லா கிருபையும் பெருகச் செய்கிறார்னு சொல்கிறத விளக்கி சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னு சொன்னால் தேயர் இங்கிலீஷ் லெக்சிகானில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, every favour and every earthly blessing என்ற அர்த்தத்தில் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆதாரத்தோட. எல்லாம் சொல்லுங்க ஏர்த்லி பிளெஸ்ஸிங். இதெல்லாம் பாருங்க, இது மறைஞ்சு கிடக்குது இதுக்குள்ள சில நேரத்தில். இதை வந்து வெளிக்கொண்டு வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எல்லா ஏர்த்லி பிளெஸ்ஸிங், இந்த பூலோகத்துக்குரிய எல்லா ஆசி பூலோகத்துக்குரிய ஆசீர்வாதம் என்ன? பூலோகத்துக்குரிய ஆசீர்வாதம் அதான் நல்ல சம்பளம், ஒரு நல்ல வீடு, நல்ல சாப்பாடு, நல்ல ஒரு வாழ்க்கை தரம், இதெல்லாம் ஏர்த்லி பிளெஸ்ஸிங்ஸ் இல்லைங்களா? எல்லாம் அமைதியில் ஆயிட்டீங்க. இதெல்லாம் பூலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்க. இல்லை நாங்கள் பரலோகத்துக்கு சொந்தமானவர்கள், அப்போ பரலோகம் போயிடுங்க. இங்கே இருந்தால் ஏர்த்லி பிளெஸ்ஸிங்ஸ் தேவைங்க, இங்கே இருந்தால் பஞ்சத்தில் அடிபட்டு இருக்கக்கூடாது. இங்கே இங்கே இருக்கணுமானா காசு தேவை. வீட்டு ஓனர்கிட்ட போய் பரலோகம் போகிறேன் நான் சொல்ல முடியாது. முதல்ல வெளியே கிளம்புனுவான். நீ போயிட கிட போகிற, எனக்கு வாடகை கொடுத்துட்டு போகணும்ப்பா. அதனால் கொஞ்சம் ரியலாக திங்க் பண்ணுங்க. இங்கே இருக்கிற வரைக்கும் எப்படி இருக்கணும்? எல்லா எர்த்லி பிளஸ்ஸிங்கும் நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஏன் அவசியமாக இருக்கு? ஏன் அவசியமாக இருக்குதுன்னு சொல்றாரு. Let it come to you in abundance. இது ஏராளமாக உங்களுக்கு உண்டா இருக்கட்டும்னு சொல்றாரு. ஏன் ஏன் ஏராளமாக உங்களுக்கு உண்டா இருக்கட்டும் சொல்றாரு? So that you may always and under all circumstances, always and under all circumstances, எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும், and whatever the need be, எந்த தேவையின் மத்தியிலும், be self sufficient. நீங்கள் எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் எந்த தேவையின் மத்தியிலும் செல்ஃப் சஃபிஷியண்டா இருக்கணும். வேற ஆள்கிட்ட போய் கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாது என்ற அர்த்தத்தில் அங்கேயும் ஒரு மார்க் போட்டு பி செல்ஃப் சஃபிஷியன்ட் இருக்கு இல்லையா, அங்கேயும் ஒரு மார்க் போட்டு ஒரு நோட் போட்டிருக்காங்க. வின்சென்ட்ஸ் வேர்ட் ஸ்டடீஸ்லேருந்து அர்த்தத்தை எடுத்து இங்கே அதன் மூலமாக தான் இங்கே மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. வின்சென்ட்ஸ் வேர்ட் ஸ்டடீஸ்ன்றது தியாலஜி படிக்கிறவர்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமான ஒரு புஸ்தகம். அர்த்தங்களை சொல்கிறது. கிரேக்க வார்த்தைகள் சில நேரத்தில் ரொம்ப ரிச் லாங்குவேஜ், அதனுடைய அர்த்தங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது பாருங்கள். எல்லாம் வெளிக்கொண்டு வரப்படுறது இல்லை ஒரு சின்ன வசனத்தில். அதனால் இதெல்லாம் ரெஃபர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதன் அடிப்படையில் தான் அப்படி சொல்கிறேன்றாரு. அதன் அடிப்படையில் என்ன சொல்கிறாரு? பி செல்ஃப் சஃபிஷியன்ட்னு சொல்லிட்டு பிராக்கெட்டில் எவ்வளோ பெரிய பிராக்கெட் போட்டு சொல்கிறாரு பாருங்க, எவ்வளோ விரிவாக்குறாரு பாருங்க. பி செல்ஃப் சஃபிஷியன்ட் பிராக்கெட்டில் என்ன சொல்கிறாரு? Possessing enough to require no aid or support, furnished in abundance for every good work and charitable donation. மூணு காரியங்கள் இங்க. ஏன் செல்ஃப் சஃபிஷியண்டாக இருக்கணும்? ஏன் எல்லா ஆசீர்வாதங்களும் இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களும் ஏராளமாக நமக்கு வந்து கிடைக்கணும், ஏராளமாக இருக்கணும்? ஏன் பொருளாதாரத்தில் பெருகணும்? ஏன் நன்றாக இருக்க வேண்டும்? ஏன் கிறிஸ்து அங்கே சிலுவையில் மரித்தப்ப இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாக வேணும்னு சொல்லி மரித்திருக்கிறாரு? ஏன் இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதம் ஏன் முக்கியமாக இருக்குது? ஏன்னு சொன்னா, எந்த நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் எந்த தேவையின் மத்தியிலும் possessing enough to require no aid or support, எந்த எய்டும் தேவையில்லை, எந்த சப்போர்ட்டும் தேவையில்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு தாராளமாக இருக்க வேண்டும். அதான் முதல் காரியம். சிலர் எய்டு எய்டுன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஹலோ, அது ஓகே. கிறிஸ்தவர் மத்தியில் எய்டு கிடைக்குமாயா? அந்த எய்டு கிடைக்குமா? இந்த எய்டு கிடைக்குமா? அவங்க எய்டு தர்றாங்களா ஏமையா? உங்களுக்கு ஏதாவது எய்டு வருதாயா? இந்த எய்டுங்கிற வார்த்தை வந்து கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப பிரபலமான வார்த்தை. ஏன்னா எய்டை வந்து இவங்க வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. யாராவது எய்ட் பண்ணுவாங்களா? யாராவது ஃபீஸ் கட்டுவாங்களா? யாராவது ஏதாவது உதவி செய்வாங்களா? யாராவது வீடு கட்டி தர்றாங்களா? யாராவது நிலம் தர்றாங்களா? யாராவது ஏதாவது எய்டு தர்றாங்களா? நல்லா கவனிங்க. அதை சொல்லும்போது ரொம்ப நல்ல, அவர் எய்டை பற்றி பேசும்போது நல்ல கிறிஸ்தவன் நான் சொல்கிறேன். வேதம் சொல்லுது எந்த எய்டும் தேவையில்லைன்ற அளவுக்கு செல்ஃப் சஃபிஷியண்டாக நீங்கள் இருக்கணும். அதனால தான் ஐஸ்வர்யவான்களாக இருக்கணும். இருக்கீங்களா?
எத்தனை பேர் அதை குறிக்கோளாக வச்சுருப்பீங்க? எனக்கு எந்த எய்டும் தேவையில்லை, எந்த சப்போர்ட்டும் தேவையில்லை, எந்த எய்டும் தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஏராளமாக இருக்கணும். கர்த்தர் பாருங்கள் எப்படிப்பட்ட, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அப்படி விரும்ப மாட்டீங்களா? நீங்கள் ஒருவேளை எய்டு வாங்கி சாப்பிட்ருக்கலாம், ஆனால் உங்கள் பிள்ளைகளும் அப்படியே தான், உனக்கு நல்லா கற்றுத்தரேன் தம்பி, எங்கே எய்டு கிடைக்கும்னு சொல்லுவீங்களா? இல்லை, நீயாவது எய்டு இல்லாமல் அதுக்கு இதுன்னு அலையாமல் நல்லா இருப்பான்னு சொல்லி தருவோம் இல்லையா? கர்த்தர் எவ்வளோ நல்ல, உங்களை விட நல்லவர் பாருங்க சொல்கிறாரு, எந்த எய்டும் தேவையில்லைங்கிற அளவுக்கு எய்டை தேடி அலையாத விதத்தில் வாழும்படியாக நீங்கள் ஐஸ்வர்யவான்களாயிருங்கன்றார். அதுக்காக தான் சொல்கிறேன் செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருங்கன்ற. இது எத்தனை பேர் நினைக்கிறீங்க நல்ல காரியம் இது? நீங்கள் எய்டுக்கு போய் அலையலைனாலே அது ஒரு பெரிய நல்ல காரியம். உங்கள் அலைச்சலும் மிச்சம், அலைஞ்சு தேடி போய் அந்த ஆளுக்கு உபத்திரவம் கொடுக்குறோம், அந்த ஆளுக்கும் ஒரு தொல்லை மிச்சம். ஹலோ, அவங்களும் ரொம்ப பாராட்டுவாங்க, நல்ல கிறிஸ்தவையா அது, அவர் அவர் வேலையை கவனிக்கிறாரு, அவருக்கு வேண்டிய அளவுக்கு இருக்குது, வேணா போனால் அவரே உதவியும் செய்வார். அப்படி இருக்கணும். அப்படி தான், அப்படிப்பட்ட கிறிஸ்தவனாக இருக்க முடியாத தான் நிறைய இருக்கணும். என்ன, requiring no aid or support, aid வேண்டியதில்லை, சப்போர்ட் வேண்டியதில்லைன்ற அளவுக்கு வரணும். ஒன்று. ரெண்டாவது, so that we can do every good work that we could we would like to do. என்னென்ன நற்கிரியைகளை செய்ய விரும்புகிறோமோ அவைகளையெல்லாம் செய்யும்படியாக. பாருங்க, எல்லா பூமிக்குரிய ஆசீர்வாதங்களும் நமக்கு அபண்டன்ட்டா ஏராளமா வந்து கிடைக்கணுன்றாரு. ஏன் பூமிக்குரிய ஆசீர்வாதம் ஏன் அபண்டன்ட்டா வந்து கிடைக்கணும்? ஒன்று, எய்டு சப்போர்ட்லாம் வேணான்ற அளவுக்கு வாழணும். ரெண்டாவது, எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ, என்ன நல்ல காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறோமோ, good work, every good work, எந்தெந்த நல்ல காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் செய்யும்படியாக. ஹலோ, இல்லைங்க எல்லாம் டையப்பாக இருக்குதுங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, எல்லாம் போய் சிக்கிட்டு இருக்குது, வீடு போய் அங்கே லோனில் சிக்கிட்டு இருக்குது, பைக்கு போய் அங்கே சிக்கிட்டு இருக்குது, காரு போய் அதில் ஒன்றும் இப்போ தொட முடியாதுங்க. இது எல்லாம் அந்த சிக்கல்ல இருந்தெல்லாம் நான் வெளியே வந்த பிறகு நான் எதாவது செய்யலாம், நீ என்னைக்கு வந்து என்னைக்கு செய்கிறது? அதனால தான் அந்த கடனிலேருந்து விடுபடுவது எல்லாம் பிரசங்கம் பண்ணுறேன். ஏன்னா ஐஸ்வர்யவான்களாக இரு இருங்கள், அது உங்களுடைய பொறுப்பு. ஏன்? ஒன்று, உங்களுக்கு எந்த எய்டும் தேவையில்லை, சப்போர்ட்டும் தேவையில்லைன்னு இருக்கலாம். ரெண்டாவது, யார் யாருக்கு எந்த நற்கிரியை செய்யணும், உங்கள் குடும்பத்துக்கும் சரி, வெளியில் ஊழியத்துக்கும் சரி, கத்திருக்க கர்த்தருடைய காரியத்திலும் சரி, ஏதாவது நற்கிரியை செய்யணும்னு விரும்புனீங்கன்னா உடனே போய் அதை செய்யக்கூடிய அளவுக்கு திராணி உள்ளவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். எத்தனை பேர் அதை இருக்க விரும்புகிறீங்க? மூணாவது, for every charitable donation. Charitable டொனேஷன்னா தர்ம காரியங்களுக்கு செய்யும்படியாக. என்ன சேரிட்டபிள் டொனேஷன்? ஏதாவது இதுக்கு ஒரு நல்ல காரியம், ஒரு சேரிட்டபிள் டொனேஷன் வேணும்னா, சரி இந்தா பத்தாயிரம் ரூபா புடி, ஐம்பதாயிரம் ரூபா புடி, ஒரு லட்ச ரூபா புடி. இன்றைக்கி பணக்காரர்களுக்கு அது ஒரு பெரிய காரியமே கிடையாது. பத்து லட்சம் வேணுமா அதை புடி அப்படின்றவாங்க, ஒன்றும் பெரிய இதே கிடையாது. இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் அந்த நிலையில் இல்லை. ஏன் இல்லைன்னு சொன்னால் இப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் விசுவாசிக்கிறது இல்லை.
எனக்கு கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்கிறாங்க? அடியேன் சாட்சி சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால், எனக்கும் என் மனைவிக்கும் என்று ரெண்டு பிள்ளைகளும் கர்த்தர் ஒரு சின்ன வீடை கொடுத்திருக்கிறார். அந்த சின்ன வீட்டில் நாங்கள் நாலு பேர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு சின்ன வருமானம், எங்களுக்கு சாப்பாடு, எங்களுக்கு மூணு வேளையும் நல்ல சாப்பாடு இருக்கிறது. நாங்கள் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அந்த சாப்பாடை நல்லா சாப்பிட்டு நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். நான் சொல்கிறேன், கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஹலோ, எனக்கும் என் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் போதுமான அளவுக்கு இருக்குது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு சொல்கிறாள். கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். சகலவித நற்கிரியை என்னால் செய்ய முடியும், எனக்கு எந்த எய்டோ சப்போர்ட் தேவையில்லை. எந்த சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் எந்த தேவையின் மத்தியிலும் எனக்கு போதுமான அளவுக்கு இருக்கிறது. எந்த சேரிட்டபிள் டொனேஷனும் என்னால் செய்ய முடியும் என்கிற அளவுக்கு நீங்கள் இருக்க வேண்டும். விளங்குச்சாப்போ? ப்ராஸ்பரிட்டியை பெர்ஸ்பெக்டிவ்ல போடுறோம் இப்போ. அதாவது என்னன்னா, எப்போல்லாம் கர்த்தர் கொடுன்றாரோ அப்போ கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கணும். இப்போ கர்த்தர் கொடுன்னு சொன்னால் நிறைய பேர் இருக்கு, அவர் தேடணும் கிறிஸ்தவங்களை. அவர் எங்கே பரலோகத்தில் இப்போ காசு அடித்தா போடுவார், காசு அடிச்சு ஒன்றும் போட முடியும். இங்கே யாராவது கிறிஸ்தவர்கிட்ட சொல்லுவார், நீ கொடு அப்படிம்பாரு. இங்கே கொடுன்னு சொன்னால் கொடுக்குற மாதிரி ஆளுங்க யாரும் இல்லை. கத்தாவே அதில் சிக்கிட்டு இருக்குது ஆண்டவரே, கத்தாவே அதில் மாட்டிக்கிட்டு இருக்கிற ஆண்டவரே, நானே கடனில் இருக்கிற ஆண்டவரே, எனக்கே பத்தில் ஆண்டவரேன்னு சொல்கிற ஆளுங்க தான் நிறையா இருக்கிறாங்க. அதனால தான் அடிக்கடி இதை பற்றி நான் பேசுகிறேன். ஏனென்று சொன்னால், இங்கே வர்றதன் மூலமாக நீங்கள் இப்படிப்பட்டவர்களாக மாற வேண்டும். அவர் தரித்திரரானாரே, இப்போ நீங்கள் தரித்திரரானா இருக்கக்கூடாது, ஆகவும் கூடாது, ஐஸ்வர்யவான்களாக ஆக வேணும். இருக்கிறீங்களா? அப்போ ஒன்பதாம் வசனம் பார்ப்போம். வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும். விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். அதாவது உங்களுடைய நீதியின் விளைச்சல்னா உங்களுடைய நற்கிரியைகள் அதெல்லாம் வர்த்திக்க செய்வார். தேவனுக்கு எங்களால் ஸ்தோத்திரம் உண்டாவதற்கு ஏதுவாயிருக்கும். மிகுந்த உதாரண குணத்திலே நீங்கள் எவ்விதத்திலும் சம்பூர்ணம் உள்ளவர்களாவீர்கள். அடுத்த வசனம் பாருங்க. இந்த தர்ம சகாயமாகிய பணிவிடை பரிசுத்தவான்களுடைய குறைவுகளை நீக்குகிறதும் இல்லாமல், பாருங்க, எருசலேமில் சிலர்லாம் பரிசுத்தவான்கள் குறைவுபட்டிருக்கிறாங்க, அவர்கள் கொடுக்கும்படியாக இங்கே திரட்டிட்டு இருக்கிறார். அவர் சொல்றாரு, நீங்குகிறதும் இல்லாமல் அநேகர் தேவனை ஸ்தோத்தரிப்பதினாலே. பாருங்க, சிலர் ஒருத்தர் சொல்றாரு, எருசலேமில் எல்லாம் தரித்திரத்தில் இருந்தாங்க உங்களுக்கு தெரியுமா? அதனால it's okay, இவர் தரித்திரத்தில் இருக்கிறதுக்கு காரணம் கண்டுபிடிக்கிறாராம் அவர். எருசலேமில் தரித்திரத்தில் இருந்தாங்கன்னு சொல்லி தான், அதனால தான் பவுல் அப்போஸ்தலன் இவங்கள்ட்ட காணிக்க வாங்கிட்டு அங்கே கொடுக்குறார். அப்படி தான் வாழணும்னு கர்த்தர் வச்சிருக்கிறார் நம்மளை. அப்படி வாழணும்னு வச்சுக்கல, இங்கேயே போதிக்கிறார் பவுல் அப்போஸ்தலன். நீங்கள் எல்லா சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் எந்த தேவையின் மத்தியிலும் சகல சம்பூர்ணம் உள்ளவர்களாக இருந்து எந்த எய்டும் சப்போர்ட்டும் தேவையில்லாமல் வாழணும் போதிச்சுட்டு அப்புறம் வேற விதமாக போதிப்பாரா? கிடையாது. ஆனால் இவங்க தேவையில் இருக்கிறாங்க, இந்த நேரத்துக்கு உதவி செய்கிறாரு. ஆனால் அவள் அப்படி இருக்க வேணும் என்பதுதான் லக்கு இல்லைங்களா?
இன்றைக்கு நம்ம ஒரு ஆளுக்கு உதவி செய்யலாம், ஆனால் எப்போவுமே இப்படி தான் கர்த்தர் வச்சிருக்காருன்னு சொல்ல முடியாது. இல்லை இல்லை, அந்த ஆள் நாளைக்கு உதவி செய்யக்கூடியவனாக மாற வேண்டும் இல்லையா? அதனால் வேதம் வந்து அப்படி போதிக்கல. எருசலேமில் கிறிஸ்தவர்கள்லாம் அப்படி இருந்தாங்களாக்கும், அதனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒன்றும் சொல்லலை. அன்றைக்கு அப்படி இருந்தார்கள். இவர் வந்து இங்கே திரட்டிட்டு போறாரு. ஆனால் இங்கேயே சொல்றாரு, யாருமே எய்டு சப்போர்ட்டு வேண்டான்ற அளவுக்கு வாழ வேணும்னு இங்கேயே சொல்றாரு. அப்போ பாருங்க பன்னெண்டாம் வசனம், இந்த தர்ம காரியமாகிய பணிவிடை பரிசுத்தவானுடைய குறைவுகளை நீக்குகிறதும் இல்லாமல் அநேகர் தேவனை ஸ்தோத்திரிப்பதனாலே, எல்லாம் சொல்லுங்க, அநேகர் தேவனை ஸ்தோத்திரிப்பதனாலே சம்பூர்ண பலமுள்ளதா இருக்கும். அநேகர் தேவனுடைய மெனி கிரைஸ், அதாவது எப்படி சொல்லிருக்க, many cries of thanksgiving என்று வருகிறது ஆங்கிலத்தில். ஆம்பிளிஃபைட் பைபிள் அப்படி தான் வருது பாருங்க, many cries of thanksgiving. Many cries of thanks கிவிங்னா அநேகர் நீங்கள் கொடுத்தது நிமித்தமாக, நீங்கள் உதவினது நிமித்தமாக, நீங்கள் செய்த தர்ம காரியத்தின் நிமித்தமாக அவர்கள் சந்தோஷ மிகுதியில தேவனை ஸ்தோத்தரித்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகிறது. ஹலோ, இருக்கீங்களா? ஏராளமான பேர் இன்னைக்கு பாருங்க, எல்லா கிறிஸ்தவர்களும் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தா எவ்வளவு ஸ்தோத்திரம் ஏறெடுக்கப்படும், தேவனுக்கு எவ்வளவு ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கப்படும். ஒரு ஆயிரம் பேருக்கு நம்ம உதவி செய்தா அந்த ஆயிரம் பேரும் கர்த்தரை துதித்து கொண்டிருப்பான், இயேசுவின் நாமத்தை உச்சரித்து கொண்டிருப்பான், ஸ்தோத்தரித்து கொண்டிருப்பான், தேவனுக்கு மகிமையை செலுத்தி கொண்டிருப்பான். அதுக்கு தான் நம்ம ஐஸ்வர்யவான்களாக இருக்கணும். சிலர் சொல்றாரு, நீங்கள் இப்படி போதிக்க கூடாதியா, எல்லாம் கெட்டு போயிடுவாங்க ஜனங்க, எல்லாம் அவங்க வாங்கி தங்களுக்கு கொட்டிக்கிறதுலேயே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் இடமே கிடையாது இங்கே கிறிஸ்தவ வாழ்க்கையில். அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. நாங்கள் அப்படிப்பட்ட போதனையும் செய்கிறது கிடையாது. இங்கே சரியான போதனையை பண்ணி கொண்டிருக்கிறோம். சரி, கர்த்தர் எப்போல்லாம் கொடுன்னு சொல்கிறாரு, எதுக்காக? அப்போ கொடுக்கக்கூடிய ஏவும் போது கொடுக்கக்கூடிய ஆயத்தத்தில் நாம் இருக்கணும். அதுக்காகவே ஐஸ்வர்யம் உள்ளார். எதுக்கு பணம் இருக்கணும்? கர்த்தர் எதுக்காக கொடுக்க சொன்னார்னா கொடுக்கணும், கொடுக்கறதுக்கு இருக்கணும், அதுக்காக பணம் இருக்கணும். இருக்கீங்களா? எல்லாம் எத்தனை பேருக்கு புரிஞ்சிருச்சு?